உளைச்சல், மன அழுத்தம் இந்த கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதனால அநேகர் தற்கொலை செய்து கொள்றாங்க, மாரடைப்பினால மரித்து போறாங்க. ஆண்டவராகிய ஊழியம் செய்கிறவர்களுக்கும், அது மாத்திரமல்ல தொழில் செய்கிறவர்களுக்கும், இன்னும் அநேக காரியங்களை ஏமாற்றம், காதல்ல ஏமாற்றம், குடும்பத்தில் ஏமாற்றம், எல்லா இடங்களிலும் ஏமாற்றமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எடுக்கக்கூடிய முடிவு தற்கொலை, அல்லது எங்கிட்டாவது ஓடிடலாம், அந்த நிலைமைக்கு போறாங்க. அப்படி மன அழுத்தத்திலும் மன உளைச்சலிலும் இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. இன்னைக்கு நீ கர்த்தர் மேல உன் பாரத்தை வைக்கும் பொழுது அது உன்னை விட்டு மாறி போகும். சங்கீதக்காரன் தாவீது அவர் அநேக மன அழுத்தத்திலும் மனவேதனையிலும் மரண அவனை சூழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் கர்த்தர் மேல பாரத்தை வைத்து தேவனை துதிக்கிறார், தேவனை ஸ்தோத்திரிக்கிறார். அவர் துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும்னு சொல்றார். நீங்களும் அந்த மன அழுத்தம், அந்த மனவேதனை வரும் பொழுது உங்களுடைய துதியை அவர் சந்நிதியில் வைங்க. ஆண்டவரே, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நான் உம்மை துதிக்க ஆரம்பிக்கிறேன். எனக்கு இவ்வளோ மன அழுத்தம் இருக்குப்பா, என் குடும்பத்து நிமித்தம், என் வருமானத்தை நிமித்தம், என் ஊழியத்தின் நிமித்தம், என்னுடைய நான் நல்லது செய்கிறேன், ஆனால் அவங்க எனக்கு விரோதமாக தீமை செய்கிறாங்க, அதன் நிமித்தம் பயங்கரமாக மன உளைச்சல் இருக்குது. என் குடும்பம் லைஃப் இப்படி ஆயிடுச்சு, அதன் நிமித்தம் மன உளைச்சலாக இருக்குது. ஆண்டவரே, மற்ற மனிதர்களிடம் ஷேர் பண்ணால் கிண்டல் பண்ணுறாங்க, அதனால் நான் உம்மிடம் வந்து என்னுடைய மன அழுத்தத்தை வைத்து உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி தேவனை துதிங்க, சோத்திர பலிகளை செலுத்துங்க, அல்லேலூயான்னு சொல்லி அவரை துதிக்க ஆரம்பிங்களே. உன் மன அழுத்தமும் மன உளைச்சலும் உன் பாரமும் உன் துக்கமும் எங்கே போகுதுன்னே தெரியாது. இயேசு பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் மாற்றி உனக்கு சந்தோஷமும் சமாதானமும் தருவார். அவரிடம் கடந்து வாங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.